வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நாம் நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முதுநிலை பேராசிரியர் கே ஜி சுவாமி ஐயா அவர்களின் அருள்நிதியர் திறனூக்க பயிற்சி பற்றி பார்த்து வருகிறோம். அதனின் தொடர்ச்சியை இப்பொழுது பார்ப்போம். நான் பத்தாம் வகுப்பு படித்தேன். பதினோராம் வகுப்பு படிக்க போனேன். என்னை வாத்தியார் வேலைக்கு இழுத்து கொண்டு போய் விட்டார்கள். வாத்தியாருக்கு அவ்வளவு பஞ்சம். ஏதோ கையெழுத்து போடச் சொன்னார்கள். இரண்டு மூன்று மாதம் பயிற்சி கொடுத்தார்கள். யாருக்கு தெரியும், ஒன்றும் விளங்கவில்லை. ஒரு பள்ளிக்கூடத்தில் கொண்டு விட்டார்கள். நான் ஒரு வாத்தியார். நான் வந்து ஆறாம் வாய்ப்பாடும் ஏழாம் வாய்ப்பாடும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நானே இதை சொல்லிக் கொடுப்பேனே என்பீர்கள். எனக்கு இந்த ஆறாம் வாய்ப்பாடும் ஏழாம் வாய்ப்பாடும் வாராது. ஆனாலும் பத்தாம் வகுப்பில் முதல் வகுப்பில் பாஸ் பண்ணி வந்தியாச்சு. அப்போ படிக்கும் பொழுது கணக்கு எப்படி போட்டீர்கள் என்று கேட்கிறீர்களா? எழுதி எழுதி பார்ப்பேன். இப்போ வாத்தியார் வேலைக்கு போய் எப்படி சொல்லிக் கொடுப்பேன்? எனவே வாத்தியார் வேலைக்கு போன பிற்பாடு இந்த இரண்டு வாய்ப்பாடையும் எழுதி படித்து தவறில்லாமல் படித்து பின் சொல்லிக் கொடுக்க கற்றுக்கொண்டேன். வாத்தியார் வேலைக்கு நமது அரசாங்கம் ஆள் எடுப்பது மாதிரி இருக்கிறது. நாம் ஆசிரியர் பயிற்சி சொல்லிக் கொடுப்பது. நான் வாத்தியார் வேலைக்கு சேர்ந்த பிற்பாடு வாய்ப்பாடை படித்து விட்டு பின் சொல்லிக் கொடுத்தது போல சந்தர்ப்பவசமாக அல்லது அசந்தர்ப்பவசமாக அருள்நிதியர்களாக பட்டம் வாங்கிவிட்டீர்கள் என்றால் பட்டத்துக்கு தகுந்தாற்போல் உங்கள் தகுதியை உயர்த்தி கொள்ள வேண்டும். அதற்குத்தான் அருள்நிதியர் திறனூக்க பயிற்சி. மனிதகுலம் நம்மை நம்பித்தான் இருக்கிறது. ஆன்மீகம் என்று சொல்வீர்கள், அது எப்படி படாத பாடு பட்டு கொண்டிருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். இது ரொம்ப காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இது இப்போ உச்ச நிலைக்கு வந்துவிட்டது. ஆன்மீகம் என்று சொல்லி ஆன்மாவை பற்றி தெரிந்து கொள்ளாமல் இருப்பார்கள். ஆன்மீகம் என்ற பெயர் சொல்லிக்கொண்டு சொத்து எல்லாம் பராமரித்து கொண்டிருப்பது. குருவுக்கு என்ன வேலை மடத்தில் இருக்கும்? சொத்துக்களை எல்லாம் பரிபாலனை செய்து கொண்டிருக்க வேண்டும். இந்த காலத்தில் ஒரு மாறுதல் வந்துவிட்டது. சொத்து நிறைய பேர் சேர்த்து சேர்ந்து விட்டது என்றால் அரசாங்கம் பங்கு கேட்கும். எனவே ஆஸ்பத்திரியும் கல்லூரிகளும் கட்டி வருகிறோம். ஆன்மீகம் என்றால் என்ன? நாங்கள் ஒன்றும் சும்மா இருக்கவில்லை, சோசியல் சர்வீஸ் செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஆஸ்பத்திரி கட்டியிருக்கிறோம், காலேஜ் கட்டியிருக்கிறோம். இதற்கு வேறு ஆட்கள் இருக்கிறார்கள், நன்றாக நிர்வாகம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். தடம் புரண்டு போய்விட்டது ஆன்மீகம். மக்களை தவறு செய்யாமல் காக்க வேண்டும். மக்களை தவறு செய்ய விடக்கூடாது. அந்த விதமாக அவர்களை எஜுகேட் பண்ணி அவர்கள் தவறியும் தவறு செய்து விடாமல் நீங்கள் போதனைகளையும் சாதனைகளையும் கொடுத்து அவர்களை காக்க வேண்டும். அதற்கு தவம் செய்து இறைநிலை உணர்ந்து உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டும். இதெல்லாம் சரி, ஆன்மீகத்தின் நோக்கம் என்ன? இலக்கு என்ன? உங்களுடைய இலக்கு என்ன? மக்கள் துன்பப்படுகிறார்கள். யாராக இருந்தாலும் தாங்கள் பண்ணிய பாவத்துக்கு தக்கவாறு, செயல் விளைவுக்கு தக்கவாறு தண்டனை அனுபவிக்கிறார்கள். தண்டனை பெற்றே தீர வேண்டும். தலைமுறை மாறிவிடும். அவன் பாவம் செய்தான், செத்து போய்விட்டான், என்ன பிரயோஜனம்? நானும் பாவம் செய்கிறேன், மக்கள் கஷ்டப்படுகிறார்கள். ஆகவே நீங்கள் துன்பப்படக்கூடாது, அதுதான் எங்கள் நோக்கம் என்று ஆன்மீகவாதிகள் சொல்கிறார்கள். ஜனங்களே ஜனங்களே, நீங்கள் துன்பப்படக்கூடாது. அதற்கு என்ன பண்ணணும்? நீங்கள் யாருக்கு துன்பம் கொடுக்கக்கூடாது. அது என்னால் முடியவில்லையே. எங்கள் அப்பா குடிகாரன், அவர் போன வழியிலேயே நானும் போகிறேன். இதற்கு நான் வழிமுறைகளை சொல்கிறேன். நீங்கள் திருந்தி நீங்கள் நல்வழியிலே செல்வதற்குரிய போதனைகளையும் சாதனைகளையும் கற்றுக் கொடுக்கிறோம், வாருங்கள். இதுதான் ஆன்மீகம். இந்த மாதிரி எங்கேயாவது யாராவது செய்கிறார்களா? இந்த மாதிரி செய்தி என்று தெரியுமா அந்த ஆன்மீகவாதிகளுக்கு? மனிதர்கள் இருக்கிறார்கள், ஆனாலும் உலகம் இருக்கிறது. துன்பம் அதிகரித்து கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரி துன்பம் கொடுப்பதற்கு மனிதர்களுக்கு மனிதர்களே போதும். இவன் செய்த பாவத்தை தொலைக்க அவனை உதைக்கிறான், அவன் செய்த பாவத்தை தீர்க்க இவனை கடிக்கிறான். இப்படி ஒருவருக்கு ஒருவரே பாவத்தை போக்கிக் கொண்டிருக்கின்றனர் மனித குலத்தில். இது அப்படியும் போதவில்லையே, எஸ்கேப் ஆகிவிடுகின்றனர். ஆகவே இயற்கை உட்பாதம் என்னவென்று தெரியுமா? சுனாமி ஏன் வருகிறது? ஒருவருக்கொருவர் செய்து கொண்ட பாவம் அவரவர்கள் தீர்த்து கொள்ளவில்லை, தேக்கம் வந்துவிடுகிறது. அந்த தேக்கத்தை தீர்க்க இயற்கை உட்பாதமாக இறைவனே வந்து தீர்க்க வேண்டி இருக்கிறது. இறைவனுக்கு சந்தோஷமாக இருக்கும் என்றா நினைக்கிறீர்கள்?
இயற்கை உட்பாதத்தை அனுப்பி நமக்கெல்லாம் தண்டனை கொடுத்து கடமையை செய்யும் விதமாக இறைவன் வருகிறான். இந்த மாதிரி வேலைக்கு அவனுக்கு வைக்கக்கூடாது. இந்த மாதிரி கஷ்டத்தை சமுதாயம் படக்கூடாது. அதற்கு என்ன வழி? அதுதான் ஆன்மீகம். நல்ல ஆன்மீகத்தை கொடுக்க வேண்டும். அதுதான் நமது அருட்தந்தை அவர்களின் நோக்கம். அதை ஒருவரால் செய்துவிட முடியுமா? எதிரி நாட்டு ராஜா சண்டைக்கு வருகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ராஜா என்ன செய்வார்? வீட்டுக்கு ஒரு ஆள் புறப்படுங்கள், நான் ஆயுதம் தருகிறேன், நாமெல்லாம் சேர்ந்து போருக்கு போவோம். வீட்டுக்கு ஒரு ஆள் ரெக்ரூட் பண்ணுவார். அந்த மாதிரி நம்மை ஆள் சேர்க்கிறார் அவருடைய வேலைக்கு. அவருடைய குறிக்கோள் நிறைவேற நம்மை ரெக்ரூட் பண்ணி ஆள் சேர்க்கிறார். என்ன நோக்கம்? நாம் இந்த படையில் சேர்ந்ததன் நோக்கம் என்ன? சண்டைக்கு போனால் இரண்டு லாபம். செத்து போனான் பாருங்க எதிரி நாட்டு படை வீரன், அவன் மோதிரத்தை உருவி விட்டு வந்து விடலாம். அப்புறம் மாதா மாதம் சம்பளம் கிடைக்கும். இந்த இரண்டு லாபத்துக்காக அந்த காலத்தில் சண்டைக்கு போனார்கள். இப்போ நாம் எதற்கு போகிறோம்? என்ன லாபம் கருதி? இந்த உலகம் அனாதையாக கிடக்கிறது. உலகத்தை கண்டுகொள்ள ஆள் இல்லை. உலகம் துன்பப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ளவில்லை. உலகம் துன்பப்படுகிற போது நாம் யாரையோ நொந்து கொண்டு இருக்கிறோம். அரசாங்கத்தை நொந்து கொண்டு இருக்கிறோம். கேஸ் விலை ஏறி போய்விட்டது, அப்படி ஏறிவிட்டது என்று கூறி அரசாங்கத்தை நிந்தனை செய்கிறோம், சமுதாயத்தை குறை கூறுகிறோம். ஈரோட்டில் வாய்க்கால் இருக்கிறது. மீன் மார்க்கெட் பக்கத்தில் பெரியார் நகர் ஆர்ச்சுக்கு பக்கம் ஒரு ஓடை இருக்கிறது. அது தேங்கி தேங்கி நாறுகிறது. அது ஏன் தேங்குகிறது என்று நேற்று நான் கண்டுபிடித்தேன். அந்த நால் ரோடு ஜங்ஷனிலிருந்து சாக்கடை கொஞ்சம் வேகமாக வருகிறது. அந்த ஏரியா ஜனங்க வீட்டில் இருக்கிற குப்பையை கூட்டி கொண்டு வந்து விருந்து சாப்பிட்ட எச்சல் இலையை கொண்டு வந்து வாய்க்காலில் போட்டு விடுகிறார்கள். வண்டியை நிறுத்திவிட்டு இறங்கி வந்து பார்த்தால் காணோம், ஒரு இலையை கூட காணோம். எங்கே போச்சு? அதுதான் அங்கே போடுகிற குப்பையெல்லாம் ஓடைக்கு வந்து விடுகிறது. ஓடை தேங்கி நாறுகிறது. தாங்கள் செய்கின்ற செயலின் விளைவு தன்னை எப்படி பாதிக்கும், சமுதாயத்தை எப்படி பாதிக்கும், சமுதாயத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் நம்முடைய செயலை செய்ய வேண்டும் என்று தெரியாததால் தான் இன்றைக்கு உலக சமாதானம் இல்லை, உலகத்தில் அமைதி இல்லை, இன்பம் இல்லை. அதனால் மனிதகுலம் எதற்காக தோன்றியதோ அந்த திசையை விட்டு விலகி வேறு திசையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது.
மனிதன் சொர்க்கத்துக்கு போவதற்காக பிறந்தான். அவன் நரகத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறான். மனிதனாகப்பட்டவன் தேவனாகுவதற்காக பிறந்தான். இறை உணர்ந்து பிரம்மஞானம் பெற வேண்டும். இதை நாம் இப்படி சொல்கிறோம். மனிதன் தேவனாக பிறந்தான். ஆனால் மனிதன் மிருகமாகிக் கொண்டு இருக்கிறான். மனிதனாக யார் ஆனது? மிருகம். மிருகம் ப்ரமோஷன் வாங்கி கொண்டு மனிதனாகி விட்டது. மனிதன் ப்ரமோஷன் வாங்கினால் தேவனாகலாம். ஆனால் அவன் என்ன செய்கிறான்? டி ப்ரமோஷன் வாங்கி கொண்டு எனக்கு ப்ரமோஷன் எல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் மிருகமாகவே போகிறேன் என்று போய்க் கொண்டிருக்கும் பொழுது இந்த நிலை யாருக்காவது புரிகிறதா? மனிதகுலத்துக்கு இந்த நிலை புரிகிறதா? இந்த நிலை உலகத்தில் உள்ள அறிவாளிகளுக்கு புரிகிறதா? அப்படியே புரிந்தாலும் பேப்பரில் எழுதுவார்கள், கட்டுரையில் எழுதுவார்கள், மேடையில் பேசுவார்கள். இதை சரி பண்ணுவதற்கு ஏதாவது வழிமுறைகள் தெரிகிறதா? ஒருவருக்குத்தான் புரிகிறது. அவர்தான் வேதாத்ரி மகரிஷி. இப்போ நாம் யார் பக்கம் நிற்பது சொல்லுங்கள்? ஆகவே உலகம் படுகிற துன்பத்திலிருந்து உலகத்தை விடுவிக்க நாம் ஆசிரியர் பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லாமல் ஏதோ அவசரத்தில் ஓடிப்போய் எடுத்துக்கொண்டோம், முக்காலுக்கு அரை பேப்பரை கொண்டு வந்து விட்டோம். இனிமேல் நம்மை அருள்நிதியாளர்களாக ஆக்கிக்கொள்ள வேண்டும், உயர்த்தி கொள்ள வேண்டும். இதுதான் ஆசிரியரின் லட்சணம் என்று கூறி நிறைவு செய்யலாம். ஒரு செயலை தெரிந்து செய்யும் பொழுது ஒரு பலன் ஏற்படும், தெரியாமல் செய்யும் பொழுது வேறு பலன் ஏற்படும். காரியம் ஒன்றுதான். பென்சில் சீவுகிறோம் என்று தெரிந்து பென்சில் சீவினால் லெட் வரும். பென்சில் சீவுகிறோம் என்று தெரியாமல் சீவினால் பிளட் வெளியில் வரும். அவ்வளவுதான் வித்தியாசம். எந்த ஒரு காரியத்திலும் மனம் பொருந்தி செய்ய வேண்டும். எந்த ஒரு காரியத்தை செய்யும் பொழுதும் அந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறோம் என்ற உணர்வோடு செய்ய வேண்டும். டூ வீலரில் போய்கொண்டிருக்கிறோம் என்று தெரிந்து செல்ல வேண்டும். நாம் ரோடில் நடந்து சென்று கொண்டிருக்கிறோம், ரோடை கிராஸ் பண்ணுகிறோம் என்று தெரிந்து செய்ய வேண்டும். அவ்வளவுதான். அந்த செயலிலே பரிமளிப்பு வந்துவிடும். அந்த செயலிலே பாதகம் வாராது. நாம் தீட்சை கொடுக்கிறோம். நாம் தீட்சை கொடுக்கிறோம் என்ற உணர்வோடு தீட்சை கொடுக்க வேண்டும். இறைநிலையிலே இருந்து தீட்சை கொடுக்க வேண்டும். இந்த ஜீவன் உய்ய வேண்டும். இந்த ஜீவன் உய்வதற்காக இப்பொழுது நான் தீட்சை கொடுக்கிறேன். அன்பர்களே, வேறு எதற்காக தீட்சை கொடுப்பீர்கள்?
இன்றைக்கு நான் தீட்சை கொடுப்பது நூற்றி மூன்றாவது கேஸ். இந்த ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணுவதற்காக சிலர் தீட்சை கொடுக்கலாம் அல்லவா? ஒரு பழக்கமாக இருக்கிறது. இது நூற்றி எழுபத்தைந்தாவது படம். அப்புறம் அவர்கள் எப்படி நடிக்கிறார்கள்? எத்தனை படி படம் நடிக்கிறோம் என்பதுதான் அவர்கள் கணக்கு. எத்தனை பேர் அவர்கள் படத்தை பார்த்து நல்லவர்களாக மாறினார்கள் என்ற கணக்கே அவர்களிடம் கிடையாது. நாம் தீட்சை கொடுக்கும் பொழுது இந்த ஜீவன் உய்ய வேண்டும் என்ற உணர்வோடு கொடுக்கிறோம். இந்த வார்த்தை மகரிஷி அவர்களுடைய வார்த்தை. இந்த ஜீவன் உய்வதற்காக நான் தீட்சை கொடுக்கிறேன். உய்வது என்றால் என்ன? இறைநிலையை மறந்து இருக்கக்கூடிய ஜீவன் இறைநிலையை உணர்ந்து இருக்க வேண்டும். இறைநிலையை நினைத்தவாறே இருக்க வேண்டும். அதன் காரணமாக தவறிழைக்காமல் வாழ வேண்டும். தவறு என்றால் என்ன? துன்பம் இழைக்காமல் வாழ வேண்டும். அதன் காரணமாக துன்புறாமல் வாழ வேண்டும். அல்டிமேட்டாக நோக்கம் என்ன வருகிறது பாருங்கள். துன்பம் இல்லாத வாழ்வை இந்த ஜீவன் அடைய வேண்டும் என்பதற்காக நாம் தீட்சை கொடுக்க வேண்டும். இந்த உணர்வே இருக்க வேண்டும். அன்பர்களே, நமது மகரிஷி அவர்கள் சொல்வார்கள், ஒரு செயலிலே ஒரு விளைவு வரும் என்று எதிர்பார்க்காதீர்கள். வேறு விளைவும் வரலாம். அந்த செயலுக்கு சம்பந்தம் இல்லாத விளைவும் வரலாம். காரணம் என்னவென்றால் நோக்கம் என்ன, திறமை என்ன, எவ்வளவு திறமையாக நீங்கள் கொடுக்கின்றீர்கள், எந்த நோக்கத்திற்காக நீங்கள் கொடுக்கிறீர்கள், அதற்கு தக்கவாறும் விளைவு வேறுபடும். ஆராய்ச்சியோடு இருக்க வேண்டும். ஒரு வீட்டுக்கு போய் சாப்பிடுங்கள். அவர்கள் சாப்பாடு போடுவார்கள். என்ன நோக்கத்தோடு சாப்பாடு போடுவார்கள்? தம்பி வெயிலில் வந்திருக்கிறதே பாவம் பசிக்குமே என்ற உணர்வோடு போடுகிறார்களா? அந்த உணவு அரை மணி நேரத்தில் செரித்து போய்விடும். சரி, போட்டு தொலைப்போம் என்ற உணர்வில் போட்டார்கள் என்றால் மூன்று நாட்கள் ஆனாலும் செரிமானமாகாது, வயிறு வலி வரும். இதெல்லாம் எங்கு கவனிக்கின்றோம்? செரிமானம் செய்தாலும் என்ன செய்கிறது என்று தெரிந்து செய்தல் வேண்டும். செரிமானம் ஆகிக் கொண்டிருக்கிறது என்று கவனிக்க வேண்டும். ஏன் இன்று செரிமானம் சீக்கிரமாக இருக்கிறது, ஏன் இன்று டல்லாக இருக்கிறது என்று பார்த்தீர்கள் என்றால் சாப்பாட்டு போடவர் போட்டவர்களுடைய நோக்கம் புலப்பட்டுவிடும். அன்பர்களே, எதற்காக தீட்சை கொடுக்க வேண்டும் என்பதை மகரிஷி அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஜீவன் உய்ய வேண்டும் என்று அந்த மனப்பான்மை நமக்கு இருக்கும் விதமாக, தொடர்ந்து இருக்கும் விதமாக நமது திறமையை ஊக்கிக் கொள்ள வேண்டும். அந்த மனப்பான்மை இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த உலகம் உய்ய வேண்டும், உலகம் துன்புறுகிறது, உலக சமாதானம் வேண்டும், தாரக மந்திரம் என்று சொல்வார்கள். இந்த மாதிரி இருந்தால் ஆக்கினை சீக்கிரம் புலப்பட்டுவிடும்.
திறமை கொஞ்சம் முன்னே பின்னே இருக்கலாம், அதையும் நாம் வளர்த்து கொள்ள வேண்டியதுதான். இரண்டிலும் நோக்கம் ரொம்ப முக்கியம். அன்பர், இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.